இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா நம்ம கடைசி வரைக்கும் அடுத்தவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியும். இது மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம். பணக்காரன் ஆகிறதுக்கு இதை விட வேற ஒரு வழி அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பணக்காரன், கோடீஸ்வரன், மில்லியனரு, ட்ரில்லியனரு இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அன்றாட வாழ்க்கையை எந்தவித கடனும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை தாங்க. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறையா புக்ஸை ரெஃபர் எடுத்திருக்கேன். அதெல்லாம் ரெஃபரன்ஸாக எடுத்து தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக உருவாக்கியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு சண்டேவும் நான் உங்களுக்காக ஒரு புக்கிலேருந்து ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் பணம் சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயத்தை உங்களுக்காக கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். அந்த வகையில் இது ரெண்டாவது வாரத்துக்கான வீடியோ. பணக்காரங்களோட மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எனக்கு நல்ல வருமானம் வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு நான் செய்யக்கூடிய செயல் 10 வருஷம் கழிச்சு எனக்கு என்ன பண்ணும் அப்படின்றது தான் அவங்க பார்ப்பாங்க. இது முதல் விஷயம், நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம எதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முழுக்க முழுக்க ஒரு 30ஆம் தேதி சம்பளம் வர்றதுக்கும் ஒரு 5ஆம் தேதி சம்பளம் வர்றதுக்கும் இதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் மாறி போய் 10ஆம் தேதியாகவே மாறிடுச்சு. இதை நோக்கி தான் நம்ம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு இன்சென்டிவ் கிடைக்குமா, இல்லைனா வந்துட்டு இவங்க ஏதாவது இன்க்ரிமெண்ட் போடுவாங்களா, 6 மாதத்துக்கு ஒருக்கா இன்க்ரிமெண்ட் கேட்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம ஓடுறதுல தப்பு கிடையாது, இது எந்த விதத்திலும் தவறும் கிடையாது. ஆனால் இதுதான் என்னுடைய வாழ்வாதாரம், இதை நம்பி தான் என் வாழ்க்கை இருக்குது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் மட்டும் இல்லைங்க, இந்த புக்கோட ஆத்தரும் அதே தான் சொல்கிறாருங்க. அதாவது நீங்கள் ஒரு வேலையை மட்டுமே நம்பி இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக ஒரு வேளை அவங்க உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாங்கன்னா அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த உலகத்தில் எந்த வேலையுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இது வந்துட்டு கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, அங்கே ஏதாவது தப்பு பண்ணிட்டாலும் அடித்து துரத்தி விட்டுருவாங்க. சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் வந்துட்டு பெருசாக அதை அவங்க பார்ப்பாங்க. அண்ட் அதே போல் இதுவும் தாங்க. அதனால் எந்த வேலையுமே நமக்கு நிரந்தரம் இல்லை. அப்போ நம்மளுடைய வெல்னஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 காரு, 2 பைக்கு, ஒரு வீடு அப்படின்றது இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட ஒரு வருஷத்துக்கு வேலை இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்துக்காவது வேலை இல்லை அப்படின்னா நம்மளுடைய அந்த ஒரு நாள், அதாவது மாதம் மாதத்தை நம்மளால் ஓட்ட முடியணும். அப்போ தான் நம்ம ஒரு நல்ல நிலைமையில இருக்கோம் அப்படின்றது அர்த்தமாக. கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா நீங்கள் வந்துட்டு 12 லட்ச ரூபாய்க்குள்ள மாதம் சம்பாரிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு டேக்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் 1 லட்ச ரூபா வாங்கினாதான் உங்களுக்கு 12 மாதத்துக்கு 12 லட்ச ரூபா. மிடில் கிளாஸ்னால் ஒரு வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதுதான் இப்போ கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு டேக்ஸில் வந்துட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே, இதுக்குள்ளே நம்ம போக வேணாம், நம்மளை குழப்பி விட்டுரும். அதனால் இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு தவறுனால மட்டும்தாங்க ஒரே வேலையை டிபெண்ட் பண்ணி போவாங்க. ஒரு வேலைனா இப்போ நான் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன், அந்த வேலையை வந்துட்டு திடீர்னு என்னை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்கன்னா அடுத்த வேலை தொலாவறதுக்காக நான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிடுவேன். வீட்டு வாடகை ஸ்டாப் பண்ணிவிடுவேன், நான் வந்துட்டு இபி கட்ட மாட்டேன். அண்ட் அதே போல் வந்து அன்றாட செலவுகளில் வந்து நான் ஏதாவது இஎம்ஐ கட்டுறது அது எதுவுமே நான் வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா என்கிட்ட வருமானம் இல்லை. மாதம் மாதம் நான் வேலைக்கு போனால் தான் வந்துட்டு காசு. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது கூலி வேலைன்னு சொல்லுவாங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் டெய்லி கூலிக்கா போயிட்டு இருக்கிறேன், டெய்லி டெய்லி வந்து வேலை செஞ்சு முடிச்ச அப்புறமா அரிசி பொங்க போகிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அந்த நிலைமையில தான் இப்போ நம்ம இருந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம தயவு செஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம ஒரு லீவு போட்டோம், இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகிறோம், யாருக்காவது ஒரு செய்முறை செய்யணும் அப்படின்னா கடன் வாங்கக்கூடாது. நம்மளுடைய சேமிப்புலேருந்து எடுத்து போட்டு அதை வந்துட்டு ஈக்குவல் பண்ணணும். சரி, ஓகேங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோமா? இப்போ முக்கியமான வந்துட்டு ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். நான் இப்போ எப்போவுமே சரி, நான் வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு என்னுடைய காருக்கு வாடகை அப்படின்றது கொடுக்கணும். ஏன்னா கார் நிறுத்திருக்கிற இடம் அப்படி 1000 ரூபா ஒரு மாதத்துக்கான வாடகை. நான் வந்துட்டு என்ன செய்வேன்னா, 3வது மாதம் போய் 1000 ரூபா 3000 அப்படின்றத ரெடி பண்ண மாட்டேன். 3000 என்னுடைய சேமிப்புலேருந்து எடுத்து போட மாட்டேன். என்ன செய்வேன்னா, நான் வந்துட்டு மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாயை எடுத்து வச்சிருவேன். என்னுடைய சம்பளம் வருதுன்னா சம்பளத்துலேருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிருவேன். இது ஒரு 3 மாதத்துக்கு எனக்கு வந்துட்டு அது டிவைட் ஆகி அந்த இடத்துல வந்துட்டு எனக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அப்படி ஒருவேளை லாஸ்ட் மாதம் எடுக்க முடியலன்னா இந்த 2000 வச்சு ஈக்குவல் பண்ணிப்பேன். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இபி பில்லுங்க. இபி பில்லு இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கே தெரியும், ஏசி ஓடுனா அது வாக்கில் போகும். ஏன்னா பிரச்சனை என்னென்னா, ஆஃபீஸ்லேயும் ஏசி, வேலை செய்கிற இடத்துலையும் ஏசி, வெளியில் எங்கேயாவது கஸ்டமர் பார்க்க போனாலும் அங்கேயும் வந்துட்டு ஏசி, ஏன்னா ஆஃபீஸ் தான் போவோம், அங்கேயும் வந்துட்டு ஏசி. அதே போல் இங்கே எங்கே போனாலும் சொந்தக்காரங்க வீடு எல்லாத்துலேயுமே ஏசி. அப்புறம் நம்ம எப்படி வீட்டில் ஏசி இல்லாமல் இருக்க முடியும்? அங்கெல்லாம் பழகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வீட்லேயும் ஏசி, கார்லேயும் ஏசி, இதெல்லாமே வந்து பழகுனதுனால இப்போ கொஞ்ச நேரம் நிற்க கூட முடியாது, வேர்த்து கொட்டும். அப்போ என்ன ஆகும்னா, இபி பில் மாதம் ஒரு 2000 வரும்னா வச்சுக்கோங்களேன், 2 மாதத்துக்கு ஒருக்கனா அதில் ஒரு மாதம் 1000 ரூபா அப்படின்றது எடுத்து வச்சுருவேன். இப்போ நான் வந்துட்டு மாதம் இபி கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், இதை பற்றிலாம் நான் யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் முன்னாடியே எடுத்து வச்சிட்டேன். காரு, இபி, இது எதுவாக இருந்தாலும் சரி. அப்போ இன்னொரு விஷயம், ஹெல்த்துக்காக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்சூரன்ஸ் அப்படின்றது போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அதிகமாக எங்கே கடன் வாங்குவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் கடன் வாங்குவோம். உடம்பு சரியில்லையா, டேய் ஒரு உயிர், நீ இது மாதிரி பண்ணிட்டு இருக்காத, தயவு செஞ்சு போய் ஏதோ கடனை உடனே வாங்கிட்டு வா, எத்தனை லட்சம் எவ்வளோ வட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, காசை வாங்கிட்டு வா, நம்ம முன்னே இந்த உடம்பு சரி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி இடத்துல தான் கடன் பிரச்சனை நம்ம போய் மாட்டுவோம். இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுக்கும். ஏன்னா எவ்வளோ விஷயமாக இருந்தாலும் சரி, என் சொந்தக்காரங்களுக்கோ இல்லை என் மனைவிக்கோ இல்லை என் வீட்டில் இருக்கவங்களோ இல்லை எனக்கோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு அமையுதுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு என் குடும்பம் அப்படின்னு எடுக்கக்கூட நமக்கு பயம் வந்துடும். காசு தாண்டா, காசை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது, உயிர் தாண்டா அப்படின்ட்டு டக்குன்னு வந்துட்டு காசை வாங்கிடுவோம், நம்ம கடனை வாங்கிடுவோம். இப்போ அந்த கடனுக்கு ஏதாவது பிளான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாதம் இந்த மாதிரி செலவுகளை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இன்சூரன்ஸ் அப்படின்றது போட்டிங்க அப்படின்னா சின்ன ஒரு சேவிங், போஸ்ட் ஆஃபீஸ்லாம் 500 ரூபா போட்டாலே போதுங்க, வருஷத்துக்கு 500 ரூபாயே வருது. இல்லை வந்துட்டு நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு 500 ரூபா, இந்த மாதிரிலாம் நிறையா ஸ்கீம் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு விபத்து ஆகுது, இல்லை ஏதாவது வந்து விபத்தில் கை கால் போயிடுது அப்படின்ற பட்சத்தில் கூட 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் இந்த மாதிரி காசு கொடுப்பாங்க. அதை வச்சு ஒரு கடகணியை வச்சு பொழைச்சிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு முக்கியமாக நம்ம பண்ணக்கூடிய தவறு. ஏன்னா ஒவ்வொரு கோடீஸ்வரனும் பணக்காரனும் முதல்ல இந்த இன்சூரன்ஸ் அப்படின்றத கம்பல்சரி போட்டுருவாங்க. உங்கள் கம்பெனிக்காக இருக்கட்டும், அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், IT company நம்ம மேலே இருக்கிற அக்கறையிலையா போடுறான், இல்லை பெரிய பெரிய கம்பெனியில் இருக்கோம் நம்ம மேலே இருக்கிற அக்கறையாக போடுறான். நாளைக்கு பிரச்சனைனா அவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஆச்சுன்னா அதனால தான் அவங்க போட்டு வைக்கிறாங்க. இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனி அதில் வந்துட்டு கிளைம் பண்ணி எடுத்துப்பாங்க, அவ்வளவுதான். அப்படியே உங்களுக்கு காசு கொடுத்தாலும் அதை சம்பளத்தில் வந்து பிடிச்சிப்பாங்க. இதே போல் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னாலே முக்கியமாக நமக்கு கடன் பிரச்சனை அப்படின்றது வராது. அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு வேலை போயிடுச்சுன்னா இன்னொரு வேலை நமக்கு பேக்கப் இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், பார்ட் டைமாக இப்போ நான் வந்துட்டு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு ஹோட்டலினுடைய முழு நேர வேலை எனக்கு போயிட்டுருக்கு. அப்போ எனக்கு அந்த ஹோட்டலினுடைய நுணுக்கம் தெரியும். அப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஈவினிங் டைமில் ஒரு கடை வைக்கிறது, இல்லை வேறு ஏதாவது சின்னதாக இட்லி கடை இந்த மாதிரிலாம் வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நான் ஈடுபடலாம். ஏன்னா எனக்கு அந்த வேலை தெரியும், அதை நான் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இல்லை ஒருவேளை நான் யாருக்காவது சொல்லி கொடுக்கலாம், எனக்கு இந்த வேலை தெரியும் அப்படின்றத இப்போ யூடியூப்லாம் இருக்குது, இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறையா சோஷியல் மீடியாலாம் எக்கச்சக்கமாக கிடக்குதுங்க. இதுக்கு வந்து ஃபீஸ் வாங்குறாங்க, டியூஷன் ஆன்லைனில் எடுக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் டியூஷன் எடுக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் இங்கிலீஷ் சொல்லி தராங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தேடி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் செகண்டரி இன்கம் அப்படின்றது அது எப்படி இருக்கணும்னா, நான் இன்றைக்கி அந்த வேலையை செய்யலனாலும் எனக்கு அது பெருசாக இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்கக்கூடாது. நாளைக்கு நான் வந்துட்டு வழக்கமாக செய்கிறத விட அதை விட வந்துட்டு இன்னும் ஃப்ரீயாக போய் நான் செய்யணும். அந்த மாதிரி ஒரு வேலையில் நம்ம முடிவு பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ என்ன ஆகும்னா, இங்கே வந்துட்டு உங்களுக்கு மெயின் சம்பளம் வருது, அது மற்ற செலவுக்கு வாடகை, வீட்டு செலவு அதெல்லாம் வந்துட்டு போயிடும். இங்கே எக்ஸ்ட்ரா வருது பார்த்தீங்கன்னா, இதை வச்சு ஜாலியாக வைப் பண்ணக்கூடாது. இந்த பணத்தை தான் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடணும். இன்வெஸ்ட்மெண்ட்னா நீங்கள் எடுத்துன்னு போய் வந்துட்டு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க, இல்லை நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பண்ணி சம்பாதிக்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். சின்னதாக ஒரு நகை வாங்குங்க, நகை சீட்டு போடுங்க, அந்த காசு எடுத்து போய் நகை சீட்டு கட்டுங்க. ஒரு 5000 வருதுன்னா 5000 நகை சீட்டு போடுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வேறு லெவலில் போய் நின்றோம். இந்த மாதிரி தான் நம்ம கடன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணும். நம்ம பசிக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம கடன் அடைக்க இங்கே யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா இது நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். எனக்கு ஒரு பிரச்சனைனா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கணும். நான் எனக்கு மேலே வேறு யாராவது வருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்கவே நடக்காது. அப்படியே வந்தாலும் ஒரு தடவை வருவாங்க, ரெண்டு தடவை வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து டேய் இவனுக்கு வேறு வேலை இல்லைடா, ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சிருவான், நம்ம போய் இவனுக்காக பேசிகிட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. அதாவது ஒரு ஃபேமிலியில் நம்ம பேரை சொன்னால் கெத்தாக இருக்கணும் அப்படின்னா அப்போ முதல்ல நம்ம ஃபினான்ஷியலில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் மிக மிக முக்கியங்க. அதனால தான் வந்துட்டு நிறையா பணக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க யாராவது காசு கேட்டால் அசால்ட்டாக கொடுத்துருவாங்க. அது வராதுன்னு தெரிஞ்சாலும் கொடுப்பாங்க. ஸோ இது வந்துட்டு என்னன்னா அவங்க ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்றது. அண்ட் அதே போல் அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி சொந்த பந்தங்கள்கிட்ட மட்டும் போக மாட்டாங்க. இது சொந்த பந்தங்கள்லாம் நான் வந்துட்டு இது பண்ணல, டிபெண்ட் பண்ணல. ஸோ அவங்கள வந்துட்டு குறை சொல்லலை. இதில் நல்லவங்களும் இருக்கிறாங்க. நல்லவங்க வந்துட்டு ரொம்ப இதுவாக எனக்கு வட்டியாக வேணால் நீ வச்சுக்கோ, உனக்கு இருக்கக்குள்ள கொடுன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. தான் காசையே வட்டிக்கு கொடுத்தவங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. கண்டிப்பாக சொந்தக்காரங்களால் நீங்கள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டுனால பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை தெரிஞ்சவங்களால பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் இருக்கக்கூடிய கொலீக்னால, இல்லை ஆஃபீஸ்னால கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக் தாங்க நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஆப்பில் லோன் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஆப்பு நமக்கு எந்த வகையில் அதில் ரீபேமெண்ட் பண்ண போகிறோம், அந்த பணம் நம்ம அப்படின்றது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவுமா? இப்போ எனக்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து பணம் தேவை, நான் நினச்சிருந்தேன்னா 60,000 எனக்கு இவன் ஃப்ரீ கொடுத்துருக்கான், லோன் கொடுத்துருக்கான், அதில் நான் எடுத்துருக்கலாம். அதில் நான் எடுத்தேன்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 8 மாதம் வந்துட்டு அவன் டியூ கொடுக்குறான். அதில் எனக்கு மாதம் எவ்வளோ நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கட்டுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் 500 1000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கட்டுறேன் நான் அந்த அமௌண்ட்டை விட. அப்போ டோட்டலாக நான் கணக்கு போட்டு பார்க்கக்குள்ள நான் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 12,000 கிட்ட எக்ஸ்ட்ரா கட்டுறேன்.
8 மாதத்தில் 12,000னா நீங்கள் பார்த்துக்கோங்களேன் எவ்வளோ அதிகமான பணத்தை நான் கட்டுறேன். அப்போ நான் யோசித்தேன், யார்ட்டா கைமாத்தா கிடைக்குமான்னு யோசிச்சு பார்த்தா அப்புறம் கைமாத்தா கிடைச்சிது. அந்த பணத்தை வாங்கி இப்போ என்னுடைய ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறேன். நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த பணத்தை வந்துட்டு அவங்களுக்கு திரும்ப கொடுத்துருவேன் நான். ஸோ இதுதான், இந்த மாதிரி வழிகளை யோசிச்சாலே கண்டிப்பாக நமக்கு கிடைக்காம இருக்காதுங்க, கிடைக்கும். கொடுக்குறான்றதுக்காக எடுக்கக்கூடாது, நமக்கு அது கரெக்டாக நமக்கு ஆப்ட் ஆகுமா அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம எடுக்கணும். நான் இத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருந்து கற்றுக்கிட்ட விஷயம் அப்படின்றது என்னென்னா இதுதாங்க. ஸோ நம்ம ஒருத்தர்கிட்ட கையேந்துறது ஓகே, அது சூழ்நிலை முடியாத சுச்சுவேஷன், என்னால் முடியல, வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது. நமக்கு கை கால் நல்லா இருக்குது, தெம்பு இருக்குது, வயசு இருக்குது, அதனால் நம்ம ஓடணும், உழைக்கணும். நம்ம இப்போ ஓடி உழைச்சோம், இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா கரெக்டாக 40-50 வயசுலலாம் சந்தோஷமாக ஜாலியாக வந்துட்டு உட்காந்து நம்மளுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியும். இதெல்லாம் வந்துட்டு அட்வைஸ்லாம் கிடையாதுங்க. ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம், நான் எனக்கு சொல்லிக்கக்கூடிய விஷயத்த என்னுடைய உறவினர்களாகவும் நண்பர்களாகவும் உங்களை பாவித்து தான் நான் இந்த இடத்துல இதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நான் என்னுடைய வந்துட்டு அண்ணனா, தம்பியா, அக்காவா, தங்கச்சியா, அம்மாவா, அப்பாவா, எல்லா உறவுகளாகவும் உங்களை நான் பார்த்து தான் நான் இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது வந்துட்டு ஜஸ்ட் அட்வைஸு, இவன் ஃபினான்ஷியலாக இருக்கிறான் அதனால இவ்வளோலாம் பேசுகிறான் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. சரி, ஓகே, கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது கம்பல்சரி இருக்குங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவினர்களுக்கோ இதை பகிர்ந்து கொடுத்தா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பகிர்ந்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை யூடியூப் என்ன செய்யும்னா நிறைய பேருக்கு கொண்டு போய் ரெஃபரும் பண்ணும். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.